அமைப்புகள்லாம் இந்த தண்ணி பிரச்சனை தொடர்பாக அதிகாரம் அளிக்க கையெழுத்திட்டு கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கிறது. எங்களால் அமைக்கப்பட்ட நிபுணர் குழு, அது மிகப்பெரிய நிபுணர் குழு தான். கையெழுத்திடப்படாத கடிதங்கள் மொட்டை கடிதங்கள். கௌரவ அவைத்தலைவர்கள் அதுக்கெல்லாம் நாங்கள் பதிலளித்துக் கொண்டிருக்க முடியாது. அவர்கள் நம்புவார்கள் என்று இல்லை. அதில் சில நியாயங்கள் இருக்கிறது, அதை நாங்கள் புரிந்து கொண்டவர்களாக.
கஜதுவர்களே, நிபுணர் குழு வந்து கையெழுத்திட்டு தான் வேண்டிய அறிக்கையெல்லாம் வெளியில வர்றவை. நீங்களும் இந்த சுய சேவையில இருக்கிறீங்க, இந்த உறுப்பில் இருக்கிறீர்கள். அவை கதைக்கிற வார்த்தைகள் வந்து கவனமா இருக்கணும்.
நான் குற்றஞ்சாட்டி கதைக்கல நிபுணர்.
இல்ல, அவை கையெழுத்தோட தான், அவை ஒபிஷியலாக தங்களுடைய அறிக்கையெல்லாம் தேதியிட்டு கையெழுத்திட்டு தான் அவை வெளியிடுறது.
நான் சொன்ன விஷயம் தண்ணீர் குடிக்கலாமா இல்லையா என்பது நாங்கள் செக் பண்ணி கொண்டிருக்கிற அந்த மிஷின்ல இருந்து கையெழுத்து வச்சு கொடுக்க இயலாது. அது ரெண்டு ஓட்ட போட் கொடுக்கலாம்னு சொல்லுது, ஓட்ட போட் சொல்லுது, இதுக்குள்ள ஒரு இந்த பிரச்சனையும் இல்லைன்னு கையெழுத்து வச்சு கொடுக்கலாம்னா நாங்கள் அதைத்தானே கேட்க வேணும். அந்த உதவியை தானே நாங்கள் நாட வேணும். நாங்கள் அமெரிக்காவில இருந்து அல்லது ஆஸ்திரேலியாவில இருந்து அல்லது வேற எங்கேயோ நான் குறையா சொல்லல. இது மிக முக்கியமான விடயம் நீங்கள் செய்திருக்கிறீர்கள், அது நல்ல விஷயம். நாங்கள் சந்திர மண்டலத்தில இருந்து இயந்திரத்தை கொண்டு வந்து இங்க செக் பண்ணினாலும் அதுல கையெழுத்து வச்சு அல்லது அதிகாரப்பூர்வமாக இதுதான் விடயம் என்று நாங்கள் சொல்லாத வரைக்கும்.